TET paper two paper one நான் வந்து கிளியர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வருஷம் டிஆர்பி போர்டு நியமன தேர்வு காண்டக்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு நிறைய டீச்சர்ஸ் வந்து கேட்குங்க. ஆக்சுவலாக பிடி அசிஸ்டன்ட் நியமன தேர்வு, அதாவது யூஜிடிஆர்பி எக்ஸாமை நடத்த ஆல்ரெடி டிஆர்பி ஆனுவல் பிளானரில் வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி இந்த வருஷம் கண்டிப்பாக நடத்துவாங்க. ஓகேவா? பேப்பர் டூ நீங்கள் பாஸ் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி பிஆர்டிஇ இந்த பாடத்திட்டமும் டிஆர்பி வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குது. ஓகேவா? டிசம்பர் மாதம் இந்த பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி எக்ஸாமை நடத்த வாய்ப்பு இருக்குது. தமிழ் தகுதி தேர்வுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. மெயின் எக்ஸாமுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் சீரிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து டெஸ்ட் பேஜ். அதே மாதிரி இல்லை எனக்கு வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் ரெண்டுமே சேர்த்து வேணும் அப்படின்னா உங்களுக்குமே வந்து மெட்டீரியலும் அவைலபிளாக இருக்கும், ப்ளஸ் டெஸ்ட் பேஜுமே வந்து அவைலபிளாக இருக்கும். TET paper two paper one நான் வந்து கிளியர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வருஷம் டிஆர்பி போர்டு நியமன தேர்வு காண்டக்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு நிறைய டீச்சர்ஸ் வந்து கேட்குங்க. ஆக்சுவலாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல டிஆர்பி போர்டு பிடி அசிஸ்டன்ட் நியமன தேர்வு, அதாவது யூஜிடிஆர்பி எக்ஸாமை நடத்த ஆல்ரெடி டிஆர்பி ஆனுவல் பிளானரில் வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி இந்த வருஷம் கண்டிப்பாக நடத்துவாங்க. ஓகேவா? அப்படி பார்க்கும்போது நீங்கள் TET paper one and TET paper two ரெண்டுமே பாஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக இப்போ கரண்ட் டிஆர்பி வெப்சைட்டில் பேப்பர் ஒன்றுக்கான, அதாவது நியமன தேர்வுக்கான செகண்டரி கிரேடு டீச்சர் எக்ஸாம் அதுக்கான பாடத்திட்டமும் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி பேப்பர் டூ நீங்கள் பாஸ் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி பிஆர்டிஇ இந்த பாடத்திட்டமும் டிஆர்பி வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குது. ஓகேவா? அப்படி பார்க்கும்போது நீங்கள் என் ஃப்ரெண்டு சொன்னாங்க, கூட ஒர்க் பண்ணுற டீச்சர் சொன்னாங்க, சொந்தக்காரன் சொன்னாங்க அப்படிலாம் வந்து ஓவர் திங்கிங் பண்ணாமல் சிலபஸை எடுத்து நீங்கள் படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக நல்ல மார்க் எடுத்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகே, அப்போ இதுக்கான எக்ஸாம் பேட்டர்ன் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ஆல்ரெடி நீங்கள் அட்டம்ப்ட் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். தமிழ் தகுதி தேர்வு, அதே மாதிரி மெயின் எக்ஸாம், ரெண்டு எக்ஸாம் இருக்குது. ரெண்டு எக்ஸாமில் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக அடுத்த ஸ்டேஜ் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதே மாதிரி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கொடுப்பாங்க. இப்போ இதுலேயுமே வந்து நிறைய டீச்சர்ஸ் வந்து லாஸ்ட் இயர் நடந்த எக்ஸாமில் தமிழ் தகுதி தேர்வுலேயே வந்து பாஸ் ஆகலை. என்ன காரணம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரீசன் வந்து நமக்கு எல்லாமே தெரியும், நம்ம டிஎன்பிசிக்கு படிச்சிருக்கோம், ஆல்ரெடி அட்டம்ப்ட் கொடுத்துருக்கோம், ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், நமக்கு மட்டும்தான் எல்லாமே தெரியும், ஸோ நம்ம வந்து ரிவைஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு டைரெக்டாக போனவங்க எல்லாருமே வந்து ஃபெயில் ஆகிட்டாங்க. அதே மாதிரி ரொம்ப நமக்கு தான் எல்லாமே தெரியும் அப்படின்னு ரொம்ப அசால்ட்டாக இருப்பாங்க. அவங்களுமே வந்து ஃபெயில் ஆயிருக்காங்க. அப்போ இதையெல்லாம் தாண்டி நமக்கு எல்லாமே தெரிஞ்சால் கூட நம்ம ஒன்ஸ் அதை ரிவைஸ் பண்ணிட்டு ஒரு டெஸ்ட் சீரிஸ் அட்டன் பண்ணும்போது நல்லா ஸ்ட்ராங் ஆகும். அப்படி போனவங்க எல்லாருமே தமிழ் தகுதி தேர்வுமே வந்து பாஸ் ஆயிருக்காங்க. அதே மாதிரி மெயின் எக்ஸாமும் பாஸ் ஆகி இப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்க போகிறாங்க. ஸோ லாஸ்ட் இயர் நடைபெற்ற secondary grade teacher exam and B T assistant U G T R B இந்த ரெண்டு எக்ஸாம்லுமே வந்து நம்மக்கிட்ட படித்த நிறையா டீச்சர்ஸ் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அப்பாயின்மெண்ட் ஆர்டரையுமே வந்து வாங்க போகிறாங்க. ஸோ வரக்கூடிய எக்ஸாமில், அதாவது செப்டம்பர் மாதம் வந்து டிஆர்பி போர்டு அறிவிப்பை வந்து வெளியிட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டிசம்பர் மாதம் இந்த பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி எக்ஸாமை நடத்த வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த இடைப்பட்ட காலத்தில் டிஆர்பி வெப்சைட்டில் secondary grade teacher exam and B T assistant U G T R B இந்த ரெண்டு எக்ஸாமுக்கான சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல், அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் சீரிஸ் எல்லாமே நம்முடைய அகாடமி சார்பாக வந்து கான்டாக்ட் பண்ண போகிறோம். இப்போ செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாம் அப்படின்னா அந்த அதுக்கான சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்கும், மெட்டீரியலுமே வந்து அவைலபிளாக இருக்கும். அதே மாதிரி நிறைய டீச்சர்ஸ் கேட்டது வந்து பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு தான். அப்போ இதை பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒம்பது பாடங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ் பாடம், Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, history, geography இந்த மாதிரி ஒம்பது பாடம் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த ஒம்பது பாடத்துக்குமே வந்து டிஆர்பி வெப்சைட்டில் ஒவ்வொரு பாடத்துக்கும் ஒவ்வொரு சிலபஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அப்படி பார்க்கும்போது பேப்பர் டூ நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கீங்க, நியமன தேர்வை வந்து அப்ரோச் பண்ண போகிறீங்க அப்படின்னா டிஆர்பி வெப்சைட்டில் இருக்கக்கூடிய அந்த சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி எக்ஸாம் பேட்டர்ன் வந்து தமிழ் தகுதி தேர்வு அண்டு மெயின் எக்ஸாம். தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் அது வந்து எலிஜிபிள் டெஸ்ட் தான். ஓகேவா? ஸோ அதில் நீங்கள் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களோட மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கு எடுப்பாங்க. அதே மாதிரி அடுத்துமே வந்து ப்ராசஸ் பண்ணுவாங்க. ஆனால் தமிழ் தகுதி தேர்வில் வந்து நீங்கள் ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களோட மெயின் பேப்பரை வந்து எக்காரணம் கொண்டும் வேல்யூஷனுக்கு எடுக்க மாட்டாங்க. ஸோ இது வந்து மஸ்ட் ஒன். அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் நான் டென்த் புக்கை மட்டும்தான் படிப்பேன், இந்த லெசனை மட்டும்தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி பர்டிகுலராக படிக்காமல் சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள தமிழ் புத்தகம் and plus one plus two சிறப்பு தமிழ் இது எல்லாத்தையுமே படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நல்ல மார்க் வந்து எடுத்துடலாம். ஓகேவா? இது வந்து தமிழ் தகுதி தேர்வு. மெயின் எக்ஸாமை பொறுத்த மட்டும் ஆல்ரெடி அட்டம்ப்ட் கொடுத்தவங்களுக்கு தெரியும், எல்லாமே வந்து மேஜர் சம்மந்தப்பட்ட வினாக்கள் தான் வந்து கேட்க போகிறாங்க. நூற்றி ஐம்பது வினாக்களுமே வந்து மேஜர் வினாக்கள். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தமிழ் பாடம் அப்படின்னா தமிழ் பாடத்திலிருந்து அந்த சிலபஸ் வைஸ் வந்து நூற்றி ஐம்பது வினாக்கள் கேட்பாங்க. அந்த நூற்றி ஐம்பது வினாக்களில் நீங்கள் எவ்வளவு மார்க் எடுக்கீங்களோ அதை பொறுத்து அடுத்த ஸ்டேஜாக வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறமா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம அகாடமி சார்பாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாமுக்கு வந்து தனியாகவே வந்து நம்ம வந்து டெஸ்ட் சீரிஸ் வந்து கான்டாக்ட் பண்ணுவோம். ஆனால் பேப்பர் டூ நியமன தேர்வு பிடி அசிஸ்டன்ட் யூஜி டிஆர்பி இந்த எக்ஸாமை பொறுத்த மட்டும் ஒவ்வொரு பாடத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனி பேஜ் வந்து அவைலபிளாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ் பாடம் அப்படின்னா பாரதிதாசன் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்கும். English அப்படின்னா அதுக்கு ஒரு பேஜ் வந்து அவைலபிளாக இருக்கும். Maths, physics, chemistry, botany, zoology, history, geography இந்த மாதிரி ஒவ்வொரு பாடத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனி பேஜ் வந்து அவைலபிளாக இருக்கும். இந்த பேஜை பொறுத்த மட்டும் நீங்கள் என்ன பாடமோ உங்கள் பாடம் சார்ந்த அனைத்து தகவலுமே வந்து இப்போ கரண்டில் என்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நல்லாவே அப்டேட் கொடுப்போம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஹிஸ்ட்ரி அப்படின்னு பார்க்கும்போது வரலாற்றுக்கு முந்தைய காலம், வரலாற்றுக்கு பிந்தைய காலம். இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் என்னென்ன என்ன என்ன நடந்துகிட்டு இருக்கு, இந்தியா பாகிஸ்தான் போர் என்ன, ரஷ்யா உக்ரைன் போர் என்ன, அதே மாதிரி இஸ்ரேல் ஈரான் போர் என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லா அப்டேட்டுமே வந்து இன்னைக்குள்ள அப்டேட் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி அப்டேட் ஆகுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஜியாகிரபிக்கும் அப்படி அப்படிதான், பாட்னி சுவாலஜிக்கும் அப்படிதான். ஓகேவா? அதே மாதிரி இப்போ மேத்தமேட்டிக்ஸு, பிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி இந்த மூணு பாடத்துக்குமே வந்து பார்த்தோம் அப்படின்னா மெக்கானிசம், சம்மு, ஈக்குவேஷன் எக்ஸெட்ரா இந்த ஃபார்மேட்டில் வந்து கொஸ்டின் கேட்பாங்க. ஆல்ரெடி அட்டம்ப்ட் கொடுத்தவங்களுக்கு வந்து தெரிய வாய்ப்பு இருக்குது. கொஸ்டின் வந்து ஈஸியெல்லாம் இருக்காது, ரொம்ப டஃப்பாக மட்டும்தான் இருக்கும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் டிஆர்பி போர்டு எவ்வளவு கஷ்டமான கொஸ்டின் கேட்டாலுமே நம்ம ஈஸியாக வந்து ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ ஆல்ரெடி அட்டம்ப்ட் கொடுத்துறவங்களுக்கு கொடுத்தவங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், நீங்கள் நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். புதுசாக அட்டம்ப்ட் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸு அண்ட் சிலபஸ் எல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கும்போது ஈஸியாக ஃபஸ்ட் அட்டம்ப்டில் வந்து கிளியர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ பேப்பர் ஒன் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாமுக்கு வந்து அவை டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது, மெட்டீரியலுமே அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி நான் டெட்டு பேப்பர் டூ பாஸ் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி இந்த பிடி அசிஸ்டண்ட்டுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுத்துருக்கேன். பட் ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் வந்து நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன். அகைன் நான் வந்து அப்ரோச் பண்ண போகிறேன், அட்டம்ப்ட் கொடுக்க போகிறேன் அப்படின்னா தாராளமாக நீங்களுமே நம்ம டெஸ்ட் பேஜில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி மட்டும்தான் இப்போ கரண்டில் என்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அப்டேட்டான மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜுமே வந்து அவைலபிளாக இருக்கும். அதே மாதிரி போன வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து இந்த எக்ஸாமில் நான் வந்து இந்த மிஸ்டேக் பண்ணிட்டேன், அதனால தான் எனக்கு வந்து மார்க் வரல அப்படின்னு அந்த தப்பை நீங்கள் ரியலைஸ் பண்ணி ஃபீல் பண்ணி வரக்கூடிய எக்ஸாமுக்கு நீங்கள் அட்டம்ப்ட் கொடுக்கும்போது மட்டும்தான் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ண முடியும். போன வருஷமும் நான் வந்து படித்தேன், புக்கு தூக்கி படித்தேன், டெஸ்ட் பேஜ் போட்டு பார்க்கல, பாஸ் ஆகலை. ஸோ அதே தப்பை நான் இந்த வருஷம் பண்ணுவேன் அப்படின்னா உங்களை வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் போன வருஷம் நான் வந்து இந்த மிஸ்டேக் பண்ணேன், அதனால எனக்கு வந்து மார்க் வரல, சிவி வர போனால் எனக்கு வந்து கிடைக்கல. பட் வரக்கூடிய எக்ஸாமில் இதை விட நான் போன வருஷம் பண்ண தப்பு பண்ணாமல் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணி நல்ல மார்க் எடுத்து நான் வந்து கண்டிப்பாக அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குவேன் அப்படின்னு தன்னம்பிக்கையோட நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக நல்ல மார்க் வந்து எடுக்க முடியும். ஓகேவா? ஸோ நம்ம அகாடமி சார்பாக தமிழ் தகுதி தேர்வுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. மெயின் எக்ஸாமுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் சீரிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து டெஸ்ட் பேஜ். அதே மாதிரி இல்லை எனக்கு வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் ரெண்டுமே சேர்த்து வேணும் அப்படின்னா உங்களுக்குமே வந்து மெட்டீரியலும் அவைலபிளாக இருக்கும், ப்ளஸ் டெஸ்ட் பேஜுமே வந்து அவைலபிளாக இருக்கும். ஓகேவா? ஸோ நீங்கள் தாராளமாக TET paper one paper two join பண்ணியிருந்தீங்கன்னா நியமன தேர்வுக்கு அட்டம்ப்ட் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா வரக்கூடிய செப்டம்பர் மாதம் டிஆர்பி போர்டு அறிவிப்பை வந்து வெளியிட போகிறாங்க. அதே மாதிரி டிசம்பர் மாதம் வந்து எக்ஸாம் வந்து நடத்த போகிறாங்க. ஸோ அதை ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் தைரியத்தோட இப்போ இருந்து கரண்ட் சிலபஸ் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிங்க, டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களாலேயுமே வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் நியமன ஆணை வாங்கி வேலை பார்க்க முடியும். ஓகேவா? ஸோ உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் படிங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிச்சுக்கோங்க. சேம் டைம் இந்த வீடியோ தொகுப்பை TET paper one paper two வந்து பாஸ் பண்ணியிருப்பாங்க, அடுத்து என்ன பண்ணன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த டீச்சர்ஸ்க்கு வந்து இதை வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். ஸோ அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் பிடி அசிஸ்டன்ட் ஒவ்வொரு பாடமும் வந்து என்ன என்னென்ன யூனிட் இருக்குன்னு சொல்லி டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போது மட்டும்தான் உங்கள் பாடம் என்னவோ அந்த பாடம் சார்ந்த தகவல் எல்லாமே வந்து உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட்டாக கிடைக்கும்.